ஒரு மனிதனுடைய தேடலை சரியான முறையில் செயல்படுத்துவது தான் பரிகாரம் சொல்லலாம். பேருக்குன்னு போய் சும்மா சொன்னாங்க, நான் அதனால் போய் செஞ்சேன், சாமியை போய் கும்பிட்டேன், ஆனால் நடக்கலையே, பரிகாரம்லாம் போய் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க உண்மையாக செய்யலை அப்படின்னு தான் என்னால் சொல்ல முடியும். மாந்திரிக செயல்பாடுகளை விட மந்திர செயல்பாடுகள் தான் எப்பயுமே பெஸ்ட்டு. பரிகாரம் பண்ணிட்டா உங்களோட அத்தனை பேர் வாழ்க்கையும் மாறின்னு சொல்லி சத்தியமாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய கிரகமைப்புகள், சூழ்நிலைகள் இதை வச்சு தான் குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு ஐயரை வச்சு சின்னமாக ஒரு ஹோமம் பண்ணாங்கன்னா அந்த மந்திர ஒலிகள் மூலமாக இவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான். அன்னதானம் கொடுத்தவன் ஆண்டவனால் ஆசிரிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த பரிகாரங்கள்னா என்ன, பரிகாரங்கள் செஞ்சு உண்மையாவே நமக்கு வந்து பலன் கிடைக்குமா, இதுக்கான பதில்கள்லாம் இன்னைக்கு சொல்றதுக்காக நம்மளோட நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காரு சிவகாசி ஜோதிடர் சுந்தரபாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பராக மேடம்.
இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பரிகாரங்களை பத்தி பார்க்கலாம். ஏன்னா பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்கும், இந்த ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் செஞ்சால் அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பொதுவாக சொல்றது உண்டு.
கரெக்டாக.
இந்த பரிகாரங்கள் அப்படின்றது என்ன, இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சா நன்மை நடக்குமா, எந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் இருக்கு, இதை பத்தி விரிவா சொல்லுங்க.
பரிகாரங்கள் அப்படின்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரச்சனை எதன் மூலமாக உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ன ஒரே ஷார்ட்டாக சொல்லணும்னா கர்மா. போன பிறவியில் நம்மளுடைய முன்னோர்கள் செய்தது, நம்மளுடைய பேரண்ட்ஸ் செஞ்சது, அதுக்கப்புறம் நம்ம செஞ்சது, இந்த விஷயங்களுடைய செயல்பாடு தான் நம்மளுடைய கர்மாவாக வந்து வைக்கிறோம். ஸோ அந்த கர்மா அடிப்படையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அந்த பிரச்சனைக்கு நான் அனுபவிச்சு தான் இந்த வாழ்க்கையை நகர்த்தணுமா, என்னால் வந்து ஒரு பாதை கிடைக்காதா அப்படின்லாம் நிறைய பேர் ஏங்குறோம். எல்லாருக்குமே அந்த ஏக்கம் இருக்க தான் செய்யும். ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே கிடச்சிட்டா இறைவனுக்கு நிகராக போயிடுறோம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காத போது தான் அதற்கான தேடுதல் செயல்பாடுகள் எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அதுதான் பரிகாரம் அப்படின்னு பார்க்கணும். ஒரு மனிதனுடைய தேடலை சரியான முறையில் செயல்படுத்துவது தான் பரிகாரம் சொல்லலாம். இந்த பரிகாரத்துக்கு இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மெயின் ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம், ஒரு ஊருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. கிளம்பி போய்கிட்டே இருக்கும்போது அந்த போகிற ரோட்டில் மெயினாக ஒரு பிரச்சனை நடந்துருக்கு, மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடக்குது, இல்லை ஏதோ ஒரு விவாதங்கள் நடக்குதுன்னா நம்ம போக முடியாத சூழ்நிலை வருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ரூட் டைவெர்ட் பண்ணி இன்னொரு பக்கம் போவோம். ஏன்னா வேறு தெரு பக்கம் போனால் ஷார்ட்டாக போயிடலாமா, பஸ் ஸ்டாண்டுக்கோ இல்லை ஏதோ எதுக்கோ போயிடுவோமா அப்படின்னு சொல்லி பார்க்க தான் செய்வோம்.
ஆமா. அப்படின்னு
ஸோ அதே மாதிரி தான் பிரச்சனை வருதுன்னு சொல்லி வீட்டில் இருக்க முடியாது. அப்போ அந்த பிரச்சனைக்கு தீர்வு எங்கே கண்டுபிடிக்கிறது, எப்படி நம்ம வந்து டைவெர்ட் ஆகி போகிறது அப்படிங்கிறது தான் பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
எப்படி கண்டுபிடிக்கிறது? பரிகாரம்.
இந்த ரெண்டு முறைகளுமே பரிகாரத்துக்கு ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். இந்த பரிகாரங்களில் மக்களே போய் டைரெக்டாக தன்னுடைய தேவைகளை, இப்போ ஒரு குழந்த தன்னுடைய அம்மாட்ட போய் டைரெக்டாக கேட்பாங்க.
ஆமா.
ஒரு பிரச்சனை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு யார்கிட்ட ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம்? அப்பாட்ட போகிறத விட என்ன பண்ணுவோம், அம்மாட்ட தான் போவோம்.
அம்மா கிட்ட
அம்மா நீ எனக்கு இந்த விஷயம் வேணும், எனக்கு இந்த விஷயம் வேணும் அடம்பிடிச்சும் கேட்குறவங்களும் இருக்காங்க, அன்பாக கேட்குறவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
ஸோ அதே மாதிரி தன்னுடைய தாயிட்ட போய் கேட்காங்கல்ல, அதே விஷயத்த நம்மளுடைய 12 ராசி நேர்களுமே தனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில், இப்போ மேசராசி அப்படின்னா மேசராசிக்கு 5ஆம் இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி வரும்.
ம். ம். ம்.
இப்போ அவங்களுடைய சுய ஜாதகத்தில் 5ஆம் இடத்ததிபதி யாருன்னு பார்க்கணும்.
ம்.
அந்த 5ஆம் இடத்ததிபதியும் 9ஆம் இடத்ததிபதியும் அவங்க கரெக்டாக அந்த வழிபாடு என்னங்கிறத செக் பண்ணி போய் ஃபாலோ பண்ணி மனசார மனதார ஃபீல் பண்ணி எனக்கு நீ தான் முடிச்சு கொடுக்கணும்னு நிற்கணும்.
ம். ம்.
சும்மா அந்த இப்போ நடைமுறை அதிகமாக பார்த்தீங்கன்னா போகும்போது இந்த பிளேயிங் கிஸ் கொடுத்துட்டு போகிற சாமி தான் இப்போ அதிகமாக இருக்காங்க. அப்படியே போவாங்க, சாமி சாமி ஓகே அப்படின்ட்டு போயிடுறாங்க.
ஆமா. ம்.
ஸோ அந்த சூழ்நிலைகள் இல்லாமல் அவங்க ஒரு கோயிலை தேர்ந்தெடுத்து ஜோதிடர்கள் மூலமாக தேர்ந்தெடுத்தாலும் சரி, இல்லை அவங்களுக்கே மேபி எனக்கு இப்போ வந்துலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து 1ஆம் இடம் எத்தனாம் ராசியும் தெரியுது, 5ஆம் இடம் தெரியுது, எல்லாமே இப்போ வந்து யூடியூப் வந்த பிறகு பொதுவாகவே தெரிஞ்சிருச்சு.
எல்லாமே தெரியுது. ம்.
ஏன்னா அதுக்கு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நம்மளுடைய ஜோதிட அன்பர்கள் நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, இந்த கோயிலுக்கு என்ன வழிபாடுன்னு சொல்லி அவங்களும் ஒரு லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க.
அவங்களும் கேட்குறாங்க.
ஸோ அந்த லிஸ்ட்டு தெரிஞ்சால் போய் பார்த்துக்கலாம்.
ம்.
மேபி தெரியல அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஜோசியர்கிட்ட நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அவங்க வழிபாடு சொல்கிற இடங்களை மனசார போய் வழிபாடு செய்யணும்.
ம்.
பேருக்குன்னு போய் சும்மா சொன்னாங்க, நான் அதனால் போய் செஞ்சேன், சாமியை போய் கும்பிட்டேன், அவங்க அரிசி தானம் கொடுக்க சொன்னாங்க, இல்லை பொங்கல் கொடுக்க சொன்னாங்க, ஏதோ மேபி கொடுக்க சொன்னாங்க, நாங்கள் அதை போய் கொடுத்தேன், ஆனால் நடக்கலையே, பரிகாரம்லாம் பொய் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க உண்மையாக செய்யலை அப்படின்னு தான் என்னால் சொல்ல முடியும்.
அப்படின்னு. ம். அப்படின்னு.
ஏன்னா மனதார மனதுருகி இவங்க போய் ஃபீல் பண்ணி நின்றுந்தாங்கன்னா இறை ஆற்றல் அவங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பட்டு அவங்க ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக சந்திச்சிருப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம்.
ம். ம். சந்திச்சிருப்பாங்க.
ஸோ இது வந்து இவங்களே வாண்டடாக தன்னுடைய தாயிட்ட போய் தன்னுடைய தெய்வத்திட்ட போய் மன்றாடி கேட்குறது.
ம்.
அப்போ மன்றாடி கேட்க தயாரானவங்க யாருமே மற்ற பரிகாரங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். மனசார என்னால் இல்லைங்க, நான் போய் உட்காந்து கோயிலில் போய் சாமி கும்பிட போனாலும் அங்கேயும் என்னை சுற்றி பிரச்சனை மட்டும்தாங்க தெரியுது. கண்ணை மூணுனாலே கண்டவன்லாம் வர்றான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. எனக்கு கடன்காரன் வர்றான், இல்லை எனக்கு எதிரி பிள்ளை என் கண்ணில் வந்து நிற்க, என்னால் ஒரு மெடிடேஷன் பண்ண முடியல, வழிபாடுமே என்னால் சிறப்பாக பண்ண முடியல, நான் டிஸ்டர்ப் ஆகிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு உறுதியாக பரிகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹோமங்கள் மூலமாக பண்ணலாம். தன்னோட வீட்டில் ஐயர்கள் வச்சு அவங்க சரியான ஒரு மந்திரங்கள் சொல்கிறவங்கள வச்சு ஹோமங்கள் நடத்தலாம். ஹோமங்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா மந்திரங்கள் ஒலிக்க ஒலிக்க எங்கெல்லாம் ஏன் நம்ம கோயிலில் போய் நிற்கிறோம்? இப்போ வீட்லேயும் சாமி போட்டால் வச்சுருக்க தான் செய்கிறோம். ஒவ்வொரு வீட்லேயுமே தெய்வங்கள் வழிபாடுகள் மூலமாக இருக்க தான் செய்யுது. ஆனால் இருந்தாலும் கோயிலில் போய் சாமி கும்பிடுன்னு ஏன் சொல்கிறோம்னா, கோவிலில் மந்திரங்கள் அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க சொல்ல சொல்ல அந்த அந்த வைப்ரேஷன் எல்லாமே வந்து கோயிலை சுற்றி அந்த ஒரு ஆத்மமான செயல்பாடுகள் இருக்கும். ஸோ அதனால தான் கோயிலில் போய் கும்பிடுன்னு சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி வருஷத்துக்கு யார் யாருக்கெல்லாம் அதிகமாக பிரச்சனை வருதோ, குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு ஐயரை வச்சு சின்னமாக ஒரு ஹோமம் பண்ணாங்கன்னா அந்த மந்திர ஒலிகள் மூலமாக இவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். அதே போல் ஒரு இறை ஆற்றல் முழுமையாக அந்த வீட்டில் இருக்கும்போது தேவையில்லா தீய சக்திகள் உள்ளே வராது. ஸோ இதன் மூலமாகவும் என்ன பண்ணலாம், ஒரு லைஃப்பை ஒரு டைவெர்ட் பண்ணிக்கலாம். பரிகாரமாக அதையும் நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜோதிடர்கள் செய்கிற அவங்களுடைய மந்திர செயல்பாடுகள், மாந்திரிக செயல்பாடுகளை விட மந்திர செயல்பாடுகள் தான் எப்பயுமே பெஸ்ட்டு. ஸோ அப்படி அவங்க பரிகார முறைகள் வந்து நிறைய லிஸ்ட்டு இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு லிஸ்ட்டே சொல்லலாம். இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னா ஒவ்வொரு ஊர்கள்லேயுமே ஒவ்வொரு கோயில்கள்லையுமே ஒவ்வொரு முறைகள் வழிபாடு முறைகளை பின்பற்றுறாங்க. ஏன்னா அது ஏன் பின்பற்றுறாங்கன்னா அந்த கோவிலோட ஐதீகம்னு ஒன்று இருக்கும். எல்லா தெய்வங்களும் ஒன்று தான். நம்ம இந்து மதத்தில் எல்லா தெய்வங்களும் ஒன்று தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒவ்வொரு கோயிலுக்குரிய ஐதீகம்னு சொல்லி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஐதீக முறைப்படி நம்ம ஐயர்கள் நம்மளுடைய ரிஷிகள் எல்லாமே வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த வழிபாடு முறைகளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அதை கரெக்டாக வழிபாடு செய்யும்போது அந்த கோயிலுடைய வழிபாடுக்கு ஏற்றவாறு பரிகார முறைகளை மேற்கொள்ளும் போது அவங்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையை உறுதியாக சந்திக்காங்க. அது எந்த வழிபாடு முறைகளாக இருந்தாலும் சரி, பரிகார முறைகளை தேர்ந்தெடுக்கணும் சரி, ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நான் இதை செய்கிறேன், இந்த பரிகாரத்தை நான் செய்கிறேன், எனக்கு இந்த பரிகாரங்கள் மூலமாக நன்மை நடக்கும் என்ற எண்ணம் ஃபஸ்ட்டு பண்ணுறவங்களுக்கு வேணும்.
அப்படின்னு
ஆமாம், அப்படி நம்பினா மட்டும்தான் இவங்க என்ன பண்ணணும்னா பரிகாரத்தை தேர்ந்தெடுக்கணும். போகும்போதே நடக்குமா சொல்கிறாங்க, நான் செய்கிறேன், அது வழிபாடாக இருந்தாலும் சரி பரிகாரமாக இருந்தாலும் சரி, தயவு செய்து அப்படி இரட்டை மனப்பான்மையோடு இருக்கீங்கன்னா உங்கள் கர்மாவை அன்னைக்கு நீங்கள் தயாராகிக்கோங்க.
அதனால செய்றேன். ஆமா.
ஓகே, எனக்கு இதான் நடக்க போகுது, என் பிரச்சனை இதுதான், நான் அதுக்கு தயாராகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி செயல்படுத்திட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. செஞ்சும் போட்டுட்டு ஆமாம் நான் செஞ்சாலும் நடக்க மாட்டேங்கி, இவங்க சொல்கிறதெல்லாம் நடந்துருதா அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து அதை பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் உறுதியாக சொல்லுவேன்.
இப்போ பரிகாரங்களை பத்தி நீங்க சொல்லிட்டே இருந்தீங்க. இப்போ இந்த பரிகாரங்கள்லாம் செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள்லாம் ஏற்படும்?
கட்டாயம்.
அதாவது முழுமையா அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டுருமா? இல்லை எந்த அளவுக்கு இது நிகழும்?
அதாவது பரிகாரங்கள் செய்யும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து தசாபுத்தி அடிப்படைகள் எடுக்கணும். ஏன்னா அந்த தசாபுத்தி ஒருத்தவங்களுடைய லக்னம் தான் அவங்களோட வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த லக்னத்துலேருந்து அவங்க என்ன நட்சத்திரத்தில் பிறந்தாங்களோ இப்போ அவங்களுடைய வயது எத்தனை, அந்த வயதுக்கு ஏற்றவாறு என்ன தசாபுத்திகள் ஓடுது அப்படின்லாம் நம்ம செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு அந்த ஒவ்வொருத்தவங்களும் வந்து சில தசாபுத்திகளில் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும், வேறு வழி இல்லை. ஏன்னா ஒரு 50 கிலோ வெயிட் தாங்குறவர் 50 கிலோ தான் தாங்க முடியும். அவருக்கு போய் 100 கிலோ வெயிட்டை வந்து கர்மாங்கிற சொல்லி தூக்கி வச்சிட்டோம்னா அவரால் நடக்கக்கூட முடியாது. அப்போ நடக்கக்கூட முடியலை அப்படின்னா என்ன பண்ணணும், அந்த வெயிட்டை குறைக்கா செய்யணும்ல.
ஆமா.
50 அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு வெயிட்டை குறைக்கணும்னா என்ன பண்ணுறோம், நம்ம பரிகாரத்தை எடுக்கிறோம். ஸோ அந்த பரிகாரங்கள் செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா தசாபுத்தி அடிப்படையில் தான் அதோட சதவீதத்தை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% குறைஞ்சிரும். ஒரு பரிகாரம் பண்ணாங்க அப்படின்னா சரியான பாதையை தேர்ந்தெடுப்பாங்க, தன்னுடைய கூட இருக்கவங்களுடைய செயல்பாடுகளை புரிஞ்சுக்கிடுவாங்க. இவனால் வந்து புரியாமல் ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க, நான் ரொம்ப ஏமாந்துட்டேன், பிஸ்னஸ் பண்ணேன், பார்ட்னர்ஷிப் ஏமாற்றிட்டான், இல்லைன்னா கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களை டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் நிறையா வருது பார்த்தீங்களா. இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சதவீதம் குறைக்கும். அப்போ ஒரு பாரத்தை ஒரு 50% குறைச்சிட்டாலும் என்ன பண்ணலாம், அவங்க அதாவது நடக்கவே முடியாத மனுஷன் என்ன பண்ணுவாங்க, நடக்க ஆரம்பிப்பாங்க, அடுத்த கட்ட செயல்பாடை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கு வந்து தசாபுத்தி தான் முழுமையாக நிர்ணயம் பண்ணும். சில நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்தியும் அற்புதமாக செயல்படும். கிரகங்கள் அதாவது பரிகார விஷயங்களை ஏற்றுக்கொள்கிற ஆற்றல் தசாபுத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா கட்டாயமாக அவங்களுக்கு 100% மாற்றம். கர்மா எவ்வளோ பெரிய கர்மாவாக இருந்தாலும் சரி, இவங்க முழு நம்பிக்கையாக போய் செஞ்சோடனே இறை அருள் என்ன பண்ணுன்னா, இவன் அதற்கான இப்போ ஒரு சிறை கைதியாக போயிருக்காங்க, என்ன பண்ணுறாங்க நீதிபதிகள், 5 வருஷம் தண்டனை, 10 வருஷம் தண்டனைங்க.
இது வாங்க. ம்.
அதுக்கான தப்பு பண்ணிட்டேன்னா தண்டனையே வாழ்க்கைன்னு சொல்லி கொடுக்காங்கன்னா அது எந்த தூக்கு தண்டனை மட்டும்தான்.
ஆமா.
தண்டனையே வாழ்க்கைன்னா மரண தண்டனை மனுஷனுக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனை.
ம்.
ஸோ அந்த தண்டனை எல்லாருக்குமே கொடுக்க போகிறது கிடையாது.
ம்.
அவனுடைய கர்மா அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, 5 வருஷமோ 10 வருஷமோ ஒரு கைதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் இறைவனும் கொடுக்குறாரு. நீ செஞ்ச கர்மாக்கு நீயும் உன்னுடைய மூதையார்களும் அவங்க பெரியவங்க செஞ்சதுக்கு உனக்கு என்ன பண்ணுறோம், இந்த தண்டனையை கொடுக்குறோங்கிறது தான் விஷயம்.
ம். ம்.
நல்ல விஷயங்கள் செஞ்சவங்க தண்டனையை அதிகமாக அனுபவிக்க கிடையாது. பரவாயில்லப்பா, என் லைஃப்பும் போகுதுப்பா, நல்லா தான் போய்க்கிருக்கு, என்னென்ன விஷயங்களில் பிரச்சனை இருக்குது அப்படி தான் சொல்லுவாங்க. என் வாழ்க்கையே பிரச்சனைங்க, நான் ஏன் பிறந்தனே தெரில அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, கடந்த காலங்களில் அவங்களுக்கு போன பிறவியில் செஞ்ச பாவ புண்ணியங்கள் அடிப்படையில் அதிகமான பாரத்தை இறைவன் கொடுத்துட்டான். ஸோ அந்த பாரத்தை கொடுத்ததுக்கு நீ சரியான வழிபாடை பின்பற்று, இந்த வழிபாடை செஞ்சிட்டேன்னா உன்னுடைய தண்டனை காலம் முடிந்தது, நீ தன்னம்பிக்கையுடன் செயல்படலாம், வெற்றி உண்டுங்கிறத தசாபுத்தி தான் நிர்ணயம் பண்ணும். அப்போ அந்த தசாபுத்தியை வச்சு தான் நம்ம என்ன சொல்ல முடியும், உனக்கு 100% நிவர்த்திப்பா, இல்லை ஓரளவுக்காக நீங்கள் தப்பிச்சிருவீங்கன்னு நம்ம சொல்ல முடியும் போல். பரிகாரம் பண்ணிட்டா உங்களோட அத்தனை பேர் வாழ்க்கையும் மாறின்னு சொல்லி சத்தியமாக சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய கிரகமைப்புகள், சூழ்நிலைகள் இதை வச்சு தான் முழுமையான ஆற்றலை அவங்க பெறுவாங்களா, எந்த அளவுக்கு பெற முடியும் அப்படிங்கிறத சொல்ல முடியும்.
பரிகாரங்கள் நிறைய முறைகள் இருக்குன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
கட்டாயம்.
அதுலயும் மிக சிறந்த பரிகாரங்கள்லாம் இருக்கு. அந்த முறை என்னென்ன?
மிக சிறந்த பரிகாரம் என்ன, ஒன்று மனசார வழிபாடு செய்கிறதுன்னு சொல்லிட்டோம். அடுத்து வீட்டில் ஹோமம் வச்சு நம்ம வந்து ஒரு இறை சக்தியை கூட்டிக்கிறோம், அதன் மூலமாக வெற்றி உண்டு அப்படின்னு. அதுக்கடுத்து நம்ம வந்து ஜோதிடர்கள் அப்புறம் மந்திரங்கள் சொல்லி அவங்களுக்கு எதாவது தாயத்து கொடுக்குறது, எந்திரம் போட்டு தர்றது, அவங்களுடைய கிரக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி எந்திரங்கள் போட்டு தர்றது, இந்த செயல்பாடுகள்லாம் ஒரு பரிகாரம். எதையுமே செய்ய எனக்கு விருப்பம் இல்லையா, நான் சாமியும் நம்ப மாட்டேன், நான் வந்து ஐயரை வச்சு பூஜை பண்ணுறது நம்பலை, ஜோசியருக்கு சொல்கிற விஷயங்களை என்னால் ஏற்றுக்கிற முடியல அப்படிங்கிற சில மனப்பக்குவம் வந்து இருக்க தான் செய்யும். ஏன்னா ப்ளஸ்ஸு எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சில மைனஸும் இருக்க தான் செய்யும். அது எல்லாருமே நாங்கள் ஒன்று போல தான் ஜெராக்ஸ் அப்படின்னா இருக்கவே முடியாது. பார்த்தீங்களா, ஒரு வீட்லேயே 10 5 பேர் இருக்காங்கன்னா அந்த 5 பேரில் 3 பேர் ஒரு கேரக்டராக இருப்பாங்க, 2 பேர் வேறு கேரக்டராக இருப்பாங்க. டேய் இவனை புரிய வைடா புரிய வைடான்னு சொல்லுவோம், புரிய வைக்கவே முடியாது. ஏன்னா அவங்களோட இயல்பான குணாதிசயம். அப்போ இதெல்லாம் எனக்கு ஏற்றுக்கிற விருப்பம் இல்லை, எனக்கு வேறு மாற்றம், என்னுடைய கர்மா சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் வந்து இதுலேருந்து வேறு மாற்றத்தில் சந்திக்க முடியுமா, ஒரு நல்ல நிலைக்கு போகிறதுக்கு வேறு எதுவும் வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு யோசிக்கிறீங்க. நீ நாத்திகனாக இருந்தாலும் சரி, இல்லை இறை வழிபாடை நம்பிக்கிட்டே நாத்திகனாக இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அதை பற்றி தப்பே இல்லை. ஸோ உங்களுக்கேற்ற ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னா தானங்கள் கொடுங்க. இப்போ வந்து ஒவ்வொரு ஊர்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா வயதான முதியவர்கள், ஊனமற்றவர்கள், சாலையோரமாக எத்தனை பேரும் உட்காந்துருக்காங்க, ஆதரவற்றவர்கள், அவ்வளோ வயதான முதியவர்களுமே எத்தனை பேரும் உட்காந்துருக்காங்க. அவங்க ஒரு வேளை சாப்பாடு கிடச்சிச்சின்னா அவங்க ஒரு அற்புதமாக யோசிப்பாங்க. அப்போ அந்த சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டாக நல்ல நல்ல சாப்பாடாக அவங்க கையில் போய் மதிய சாப்பாடு ஒரு வேளையாச்சும், ஒரு மாதத்துக்கு ஒரு வேளை மாதத்துக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்குறதுங்க எல்லாராலையும் முடியும்.
முடியும்.
சில பேர் மாதமெல்லாம் வாங்கி கொடுக்கவும் முடியும். அவங்களுடைய மன சம்மந்தப்பட்ட விஷயம் இது. ஸோ ஒவ்வொரு நாளுமே வந்து அவங்க சாப்பாடு வந்து கொடுக்க கொடுக்க அவங்களுடைய கர்ம வினைக்குரிய விஷயங்களில் நல்ல மாற்றம் சந்திப்பாங்க. இது சாப்பாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான்.
அன்னதானம்.
அன்னதானம் கொடுத்தவன் ஆண்டவனால் ஆசிரிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் கோயில்களில் ஒவ்வொரு முறையும் அன்னதானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அன்னதானம்.
இப்போ நம்மளுடைய அரசியல்வாதிகள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அன்னதான கோயிலில் சாப்பாடே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தன்னுடைய கர்மாவில் கொஞ்சமாச்சும் குறைஞ்சிராதா? ஏன்னா எல்லா அரசியல்வாதியும் நல்லவங்களும் கிடையாது, கெட்டவங்களும் கிடையாதுன்னு நமக்கே தெரியும். ஸோ அப்போ தானங்கள் கொடுத்து அவங்களுடைய கர்மாவை என்ன பண்ணுறாங்க, குறைச்சிக்கிறாங்க.
குறைச்சிக்கலாம்.
அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே நம்ம யாரும் கெட்டது பண்ண போகிற கிடையாது. ஸோ நம்ம வந்து முன்னாடி பண்ண செயல்பாடுகளுக்கு அந்த தன்மையை குறைக்கணும்னா அன்னதானம் கொடுக்கலாம். யார் பசிக்காக காத்திருப்பாங்களோ இதுதான் முக்கியம். சும்மா வீட்டில் சோறு வச்சுட்டு கோவில் சாப்பாடு சாப்பிட்டா சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அந்த கான்செப்டை விட பசிக்காக தன்னுடைய இந்த ஒரு வேளை சாப்பாடு என்னுடைய வாழ்க்கையை மாற்றும், நான் இந்த சாப்பாடு சாப்பிட்டா நான் எனர்ஜி ஆவேன்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கு இவங்க மனசார போய் சாப்பாடு கொடுத்தாங்கன்னா இவங்களுடைய கர்மாவில் குறைஞ்சது ஒரு 30-40% ஆட்டோமேட்டிக்காக குறையும்.
அது
அதுவும் சனிக்கிழமை சனிக்கிழமை கரெக்டாக சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையுமே அதிகமான பாதிப்பை சந்திக்க போகிறது கிடையாது. பிரச்சனை வரும், அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வுமே இறைவனே கொடுத்துருவான். உன்னை அடிக்க ஒருத்தன் வரான்டா, நீ தப்பிச்சு கூடான்னு சொல்லி அவரே இன்டிமேஷன் பண்ணிடுவார். அப்போ என்ன ஆகும், அந்த வேகம் நம்மளுக்கு குறைஞ்சிரும் பார்த்தீங்களா. ஸோ அன்னதானம் ரொம்ப ஒரு அற்புதமான சூழ்நிலை. அதே போல் மனசை வந்து என்னால் ஒருநிலைப்படுத்த முடியல, என்னோடய மனசு வந்து எனக்கு நிதானமாகவே இருக்க மாட்டேங்கி, நான் எப்படியா கண்ட்ரோல் பண்ணணுங்க, ஏகப்பட்ட சிந்தனையில் நான் டைவெர்ட் ஆகிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா உங்கள் ஊர் பொங்கலுக்கு கட்டாயமாக தண்ணீர் பந்தல் போட்டுருணும். உங்களுடைய பேர் போட்டு இலவச தண்ணீர் பந்தல், யாருக்கு மனசு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுதோ அவங்க பேரை போட்டு இலவச தண்ணீர் பந்தல்னு போட்டு தண்ணி என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் கையால் கொடுக்கணும்
தண்ணி அவங்களுக்கு வரவங்களுக்கு.
வரவங்களுக்கு. ஒரு குறைஞ்ச ஒரு 50 பேருக்கோ 100 பேருக்கோ 5 பேருக்கோ, அது உங்கள் விருப்பம், உங்கள் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம், அதுக்குள்ளே நம்ம வரல. ஸோ ஆனால் தண்ணீர் நீங்கள் எந்த அளவுக்கு தானமாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மன சஞ்சலம் நீங்கும், மன போராட்டம் நீங்கும். இந்த விஷயங்களில் தண்ணீர் கொடுத்தவங்க, தண்ணீர் வந்து தானமாக கொடுத்தவங்க ரொம்ப அற்புதமாக இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உணர்வுபூர்வமாக உணர்ந்து செய்யும்பொழுது நல்ல முன்னேற்றம் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம்னா குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம், கல்யாணம் முடிச்சுட்டு குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருத்தப்படுற வாழ்க்கை கொடுமையான வாழ்க்கை.
நிறைய தம்பதிகள்.
எதுனால் இல்லாமலாம் குழந்தை பாக்கியம்னா அதுதானே நம்ம இந்த பூமிக்கு பிறந்ததுக்கு நம்ம என்ன ஒரு கொடுத்துட்டு போகிறோம், பணம் கொடுத்துட்டு போனால் அழிச்சிருவாங்க. ஆனால் குழந்தைங்கிற உறவை கொடுத்தாதான் நம்ம இந்த பூமியில் வாழ்ந்ததுக்கான அர்த்தம். ஸோ அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படுற 12 ராசிலே யாராக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குங்க, நாங்களும் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம், எங்கெங்கேயோ போய் கோயில் போய் வழிபாடு செஞ்சு பார்த்துட்டோம், குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டாங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு, கிருஷ்ணமூர்த்தி பகவானுக்கு நம்ம கொண்டக்கடலை மாலை சாத்தினாலும் சரி, அல்லது கோவிலுக்கு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த சின்ன குழந்தைகளை கூப்பிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தைகளுக்கான உணவு கொடுக்கறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அல்லது கோயிலுக்கே நான் போக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஆசிரமங்களுக்கு போக சொல்லுவாங்க. ஆசிரமத்தில் இந்த சிறு குழந்தைகளை வச்சு ஆசிரமம் நடத்துவாங்கள்ல, அந்த ஆசிரமத்தில் போய் குழந்தைகளுக்கு ஒவ்வொரு தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கும்பொழுது கட்டாயமாக குழந்தை பாக்கியம் உறுதியாக அவங்களுக்கு கிடைக்கும் என பார்க்கணும். ஸோ வழிபாடுகள் பின்பற்றாதவர்கள் இதை பின்பற்றும் போது மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பாங்க.
இவ்வளோ நேரம் பரிகாரங்கள்லாம் என்ன, எந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யலாம், எந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் செஞ்சால் எந்த மாதிரி பலன்கள்லாம் கிடைக்கும்ன்றதை பற்றி ரொம்பவே விரிவாக எடுத்து சொன்னீங்க.
கண்டிப்பாக.
மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி மேடம்.